அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மாமரத்து மேடு எங்கள் ஊரை பற்றி சொல்லணுன்னா நங்கவள்ளிங்க. இந்த மாமரத்து மேட்டில் நீங்கள் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் மாம்பழம் மாம்பழம் மாம்பழம். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மாம்பழம் பயங்கரமாக ஆகிட்ருக்கும். அந்த மாமரத்து மேட்டோட பெருமையே மாம்பழம் தாங்க. இந்த மாமரம் இருக்கும், அந்தாண்டி மாமரம் இருந்துச்சு. இந்த மாமரம் இப்போ இல்லை. இந்த காலேஜ் இருக்குது. இந்த காலேஜும் எங்கள் ஊரோட மிகப்பெரிய பெருமை, கைலாஸ் மகளிர் கல்லூரி. இதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நங்கவள்ளி முக்கியமாக ஒன்று சொல்லணுன்னா பலகாரங்க. பலகாரம், பஜ்ஜி, அந்த மசாலா சட்னி. ஸ்கூல் முடித்த உடனே ஃபஸ்ட்டு எங்களுக்கு தோன்றுறது அந்த மசாலா சட்னியோட அந்த பஜ்ஜி சாப்பிட்றதுக்காக தான் அந்த பஸ் ஸ்டாண்டு வருவோம். அந்த பஸ் ஸ்டாண்ட் மேலே இப்போ தான் ரீசெண்டாக கூடாரம் போட்டாங்க. அந்த கூடாரம்லாம் அப்போ இல்லைங்க. இந்த கூடாரம் இப்போ நல்லா இருக்குது அந்த வெய்ய காலத்துக்கு. அப்போல்லாம் நாங்கள் வந்து வெயில் வெயிலுக்கு வண்டிக்கிட்டு இருப்போம் உள்ள பஸ் ஸ்டாண்டில் போய். இப்போ அந்த கூடாரம் தான். இந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றியும் Tharamangalam Salem road, Edappadi road, Mecheri road, Mettur road, முக்கியமான பெருநகரங்களுக்கு போகிறதுக்கான ரோடு இதை சுற்றியும் இருக்குது. இங்கே நிறைய டெக்ஸ்டைல்ஸ் ஒர்க்கு, நிறைய விஷயங்கள் இருக்குது. குளம், கோயில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எங்கள் ஊர் தேர் திருவிழா அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. நங்கவள்ளியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சேலம் மாவட்டத்துலேருந்து இல்லை தமிழ்நாட்டிலேருந்து எங்கெங்கே என்னென்னலாம் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் மறக்காமல் நம்மளோட பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.